பொதுவான பரிகாரம்.
அதை பற்றி ஒரு ரெண்டு சொல்றீங்க முன்னாடி சொல்லுங்க.
இப்போ ஒரு பொதுவான பரிகாரம். இப்ப நம்ம இவ்வளவு விஷயங்கள் சொன்னோம், அதுக்கு ஒரு பொதுவான பரிகாரம். நான் மாந்தி தோஷம்னு ஒண்ணு சொன்னேன் இல்லையா? அந்த மாந்தி தோஷத்துக்கு முக்கியமான ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, ஒரு அனாத பாடியை நீங்க அடக்கம் பண்ணும் போது இந்த மாந்தி தோஷம் உங்களுக்கு நிவர்த்தி ஆயிடும். உண்மையாவே சொல்றேன், ஒரு அறக்கட்டளை மூலியமாவே நீங்க பண்ணுங்க, ஒரு 5000 ரூபாய் அதுக்குள்ளதான் வரும். இந்த அனாத ஒரு பாடியை நீங்க அடக்கம் பண்ணும் போது ஆத்மாவுக்கு ரொம்ப பலம் அதிகம். நம்மளுடைய முன்னோர்கள் தான் அந்த ஆத்மா இல்லையா? அப்போ அவங்க மோட்சத்துக்கு உண்டான ஒரு வழிமுறை நீங்க செய்யறீங்க. செய்யும் போது அவங்க அப்ப கண்ணு திறந்து நீ என்னைக்குன்னா நல்லா இருக்கணும், தலைமுறை பிரச்சனை தீரும் அப்படின்னு கண்டிப்பா ஆசீர்வதிப்பாங்க. அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு இந்த மாந்தி யாருக்கெல்லாம் நான் தோஷமா இருக்கோ அவங்க இந்த மாதிரி ஒரு பரிகாரம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு அற்புத பலன் 3 மாசத்துல இருந்து நீங்க அனுபவிப்பீங்க. இது ஒரு பரிகாரம். இதை செஞ்சுட்டு எனக்கு நீங்க கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? அதே மாதிரி நாக தோஷத்துக்கு இல்ல கால சர்ப்ப தோஷத்துக்கு 7 பிள்ளையார் நான் வந்து உங்களுக்கு பிடிச்சு ஒரு தளவாழை இலையில வைக்க சொல்லியிருக்கேன். அதுல ஒத்தப்படையில இருக்கக்கூடிய ஏலக்காவை போட்டு அந்த 7 பிள்ளையாருக்கு மேல வச்சு வழிபட்டு அந்த இலை சுத்தி ஒரு 27 முறை நீங்க சுற்றி வந்து பூ போட்டு சுத்தி வாங்க. சுத்தி வந்து இந்த 7 பிள்ளையாரையும் ஒவ்வொரு நாட்கள் ஒன்னொன்னா கரைச்சிட்டு வாங்க. 7 நாட்கள் கரைச்சதுக்கு அப்புறம் சிவன் கோயிலுக்கோ இல்ல விஷ்ணு கோயிலுக்கோ நீங்க போயிட்டு வரும்போது உங்களுடைய இந்த தோஷம் நிவர்த்தி. இது எத்தனை நாட்கள் நம்ம செய்யணும்னா, இது ஒரு மாசத்துக்கு ஒரு முறையா நம்ம எடுத்து கண்டிப்பா ஒரு 11 மாசமாவது நீங்க செய்யணும். 11 லாபம் கண்டிப்பா உங்க வீட்டுக்கு நல்ல லாபங்களை வந்து பண்ணும். அடுத்தது இப்ப நான் வீட்டுக்குன்னு சொல்லுங்க. இப்ப வீடு கட்டுறீங்க, இந்த வீடு கட்டி உள்ள போகும்போது செடிகளை நிறைய வளர்ப்பாங்க இல்லைங்களா? அதுல முக்கியமா நீங்க என்ன செடி வளர்க்கணும் அப்படின்னா தொட்டா சினிகி. அந்த செடிய துளசி செடியோட ஒன்னா சேர்ந்து நீங்க வளர்த்துட்டு வரும்போது உங்க வீட்டுல ஒரு நல்ல அதிர்வுகள், நல்ல ஒரு காந்த அலை உண்டாகும். உங்களுக்கும் அந்த செடிக்கும் ஒரு நல்ல கனெக்டட் உண்டாகும். தினமும் அந்த செடியை நீங்க தொட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த வீட்டுடைய சுபிட்சம் நல்லா இருக்கும், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணங்கள் நல்லபடியா இருக்கும். இது அந்த வீட்டுக்குடைய ஒரு அமைப்பு. சரி, வண்டி வாகனம் அடிக்கடி ரிப்பேர் கொடுக்குது, எனக்கு வந்து எப்ப பாரு வண்டி வாகனங்கள் வந்து எடுத்தா செலவு இருக்குது அப்படின்னா பைரவருக்கு நீங்க வந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா பைரவர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தேய்பிர அஷ்டமி, எந்த அஷ்டமியா இருந்தாலும் பரவாயில்ல, அஷ்டமி நாள்ல வந்து மற்ற தெய்வங்களுக்கு ஒரு அமைப்பு குறைவாக இருந்தால் பைரவருக்கு அதிக பலன் உண்டா. அதனாலதான் அந்த அஷ்டமி நாள்ல வந்து பைரவரை போய் நம்ம வழிபட்டுட்டு வரோம். அப்ப அந்த பைரவரை வழிபட்டுட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் நீங்க வச்சு எடுத்து அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அதை பிழிஞ்சு உப்பு சர்க்கரை இல்லாம நிறைய தண்ணி ஊற்றி உங்க வீட்டுல இருக்கிறவங்க குடிங்க. அப்ப உங்களுக்கு வினையும் செய்வினையும் எல்லாம் உங்களை விட்டு போய் உங்களுக்கு ஒரு நல்ல செயல்பாடு இருக்கும். இதை நீங்க அடிக்கடி செஞ்சுட்டு வரும்போது நீங்க எந்த காரியத்துக்கு போறீங்களோ அந்த காரியம் உங்களுக்கு சக்சஸ் இருக்கும். ஏதாவது டவுட் இருக்காங்களா?
வேறு இருந்தால் நீங்கள் கேட்கலாம்.